ஹாய், ஹலோ, வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு சண்டேங்க. இன்னைக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா, உமன்ஸ் டே ஸ்பெஷலாக ஒரு சிம்பிளான கம்பி கோலம் தான் போட்டிருக்கேன். கோலம் எப்படி வந்திருக்கு, கலர்ஸ் எல்லாம் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபுல் வீடியோவும் பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோலத்தை இந்த உமன்ஸ் டே ஸ்பெஷலுக்காக நான் டெடிகேட் பண்ணி, அதே போல் ஒவ்வொரு பெண்மணியை பற்றி நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்டே வரேன். முதல் நாள் பார்த்தீங்கன்னா சாவித்ரிபாய் பூலே அவங்கள பற்றி, அதாவது உலகத்தின் முதல் பெண் ஆசிரியரை பற்றி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் பெண் பொறியாளர் லலிதா அவர்களை பற்றி உங்களோட நான் பகிர்ந்திருந்தேன். இன்றைக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பெண் சாதனையாளரை பற்றி தான் இன்னைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். அவங்க யார், அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்றத வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்த்த ரெண்டு பெண்மணிகளுமே படிப்பில் சாதிச்சு காட்டினவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையில் சாதித்த ஒரு பெண்மணி. இவங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேரி கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்களோட முழு பெயர் பார்த்தீங்கன்னா மேக்டே சங் நெங் ஜாங் மேரி கோம். இவங்க எப்போ பிறக்கிறாங்க அப்படின்னா November twenty four nineteen eighty டூவில் பிறக்கிறாங்க. இவங்க பிறந்த மாநிலம் வந்து மணிப்பூர். எந்த பகுதியில் பிறக்கிறாங்க அப்படின்னா சாராத் சந்த்பூர் கங்காதே அப்படின்ற பகுதியில் பிறக்கிறாங்க. இவங்களோட பெற்றோர் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நிலத்துல விவசாயம் பண்ணக்கூடியவங்க தான் இவங்க. இவங்க படிக்கும்போதே தன்னோட பெற்றோருக்கு கொஞ்சம் நேரம் வந்து விவசாயத்தில் ஹெல்ப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படிக்க போவாங்களாம். இவங்களுக்கு விளையாட்டு துறையில் சாதிக்கணும் அப்படின்னு இவங்களுக்கு ஆசை வருது அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரம் வருஷத்தில் இவங்க பகுதியில், அதாவது மணிப்பூர் மாநிலத்தில் டிங்கோ சிங் அப்படின்னு சொல்லி ஒரு வீரர் வந்து குத்து சண்டையில் வந்து பதக்கம், தங்க பதக்கம் வெல்றாரு. அதை பார்த்த பிறகு இவங்க ரொம்ப இன்ஸ்பயர் ஆகுறாங்க. ஸோ இவங்களுக்கு அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டும் வருது. அதனால் இவங்களும் இதில் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி எடுக்கிறாங்க. இவங்களோட பயணம் வந்து அந்த வருஷத்துலேருந்தே தொடங்குதுங்க. எல்லா குத்து சண்டை போட்டிகளையும் கலந்துக்கிட்டு நிறைய மெடல்ஸ் வின் பண்ணுறாங்க, நிறைய அவார்ட்ஸும் வின் பண்ணுறாங்க. இவங்க வின் பண்ண மெடல்ஸும் அவார்ட்ஸும் நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டுகிட்டே போகலாம். அதில் முக்கியமானது நான் என்னன்னு சொன்னோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக அஞ்சு முறை வந்து வேர்ல்ட்ஸ் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் வின் பண்ணுறாங்க. அவங்களோட சுய சரித்திரத்தை பற்றி விளக்கக்கூடிய ஒரு புத்தகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அன்பிரேக்கபிள் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் இருக்குது. அதில் அவங்களோட வரலாறு ஃபுல்லாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்கும்போதே இவங்க சாதிச்சு காட்டியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு நிக்நேம் கூட இருக்குங்க, மேக்னிஃபிசன்ட் மேரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இவங்க பேரை. இவங்க பல விருதுகளை வாங்கியிருக்காங்க. பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ அப்படின்ற விருதுகளும் வாங்கியிருக்காங்க. இவங்க குத்து சண்டை வீரராக மட்டும் இல்லாமல் அரசியல்வாதியாக, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்காங்க. ரெண்டு விதமான சாதனையாளர்கள் இருக்காங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சாதிப்பவர், இன்னொருத்தர் சாதிக்கும் போதே மற்றவங்களையும் தூண்டிகிட்டே இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரகத்தை சேர்ந்தவங்க இவங்க. எந்த தடை வந்தாலும் அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய மேட்ரே இல்லைங்க அப்படின்னு சொல்லி எல்லா தடைகளையும் உடச்செறிஞ்சு இவங்க சாதிச்சு காட்டியிருக்காங்க. இன்னமும் சாதிச்சுட்டு வந்துட்டே இருக்காங்க. இவங்களோட ஒரே ஆசை என்ன அப்படின்னா, ஒலிம்பிக்ஸில் இப்போ பிரான்ஸ் வாங்கியிருக்காங்க, பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு கோல்டு வந்து வின் பண்ணணும் அப்படின்றது தான் இவங்களோட ஆசை. நம்ம எல்லாருமே அவங்களுக்கு இந்த உமன்ஸ் டே அன்னைக்கு இவங்களுக்கும் வாழ்த்து தெரிவித்து இவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட்டும் கொடுத்துடலாங்க. இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுது. இந்த கோலமும் நான் கொடுத்த இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கோலத்தில் இன்னொரு பெண்மணியை பற்றி உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.